அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். P G T R B மட்டுமல்ல, மற்ற இதர தேர்வுகள் T N P S C கூட தேர்வுகள் காலதாமதம் ஏற்படுவதற்கான சூழல் ஏற்பட்டு வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொரோனா வேகமாக பரவி வரதா பத்திரிகைகளில் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. கொரோனா அதி தீவிரமாக ஒரு வேளை பரவி கொண்டு வந்தால் பழையபடி சூழல் லாக்டவுன் போடுற மாதிரி ஏற்பட்டால் தேர்வுகள் நடத்துவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகிவிடும். நண்பர்களே, என்ன இந்த ஒரு வாய்ப்பு வந்து என்னடா தேர்வுகள் காலதாமதமாகுது, இப்போ படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு சூழல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? திடீர்னு வந்து செகண்ட் லிஸ்ட்டு வரும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களாம் செகண்ட் லிஸ்ட்டு வராத பட்சத்தில் படிக்காமல் விட்டுருப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு காலதாமதம் ஏற்பட்டிருப்பது நீங்கள் வெற்றி அடைவதற்கான படிப்பதற்கான ஒரு சூழல் இன்னும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னுமே நீங்கள் நினச்சிக்கலாம், சரிங்களா? அது மட்டுமல்ல, T N P S C மற்ற தேர்வுகள், அதாவது காவலர் தேர்வு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை தயார்படுத்திக்கிறதுக்கு வரக்கூடிய தேர்வுகளுக்கு தயார்படுத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படின்னுமே பாசிட்டிவாக நினச்சிங்க, சரிங்களா? காலதாமதம் ஏற்படுதுன்னா நம்மளைய வலிமைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. எதுவுமே காலதாமதம் ஏற்பட்டால் அதை பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்க வேண்டியது தான், சரிங்களா? அடுத்து டெட்டு பாஸ் பண்ணி வச்சுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான். தேர்வு நடத்தாமல் போனால் இருக்கிறவங்களுக்கு, பாஸ் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. எப்படியும் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் போட போகிறாங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? அதாவது தேர்தல் அறிக்கையில் இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது இரண்டாயிரத்தி பதிமூணு முதல்னா அவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க அடுத்த ஆட்சியில் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் பொறுத்திருந்து, சரிங்களா? நல்லதே நடக்கும். நன்றி.